அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம ஸ்கூலோடைய மூணாவது தளத்தில் இருக்கோம். நம்ம ஸ்கூலோட எலிவேஷன் எப்படி இருக்குங்கிறத இப்போ உங்களுக்கு அழகாக காட்டுறேன். இது ரெண்டாவது ஃப்ளோர். இது இது மாடியோட ஹெட்ரூமு. இப்போ பாருங்கள், இந்த ஏரியா ஃபுல்லாக வயல்வெளிகள், காளாச்சேரி போகிற பாதை இது. அருமையாக வயல்வெளிகள். எதிர்த்தாப்புல ஒரு அருமையான குளம். ஒரு பிரம்மாண்டமாக கும்பாபிஷேகத்துக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு கோயில். இப்போ ரெண்டு ரெண்டு வகுப்பறை வந்து எம்எல்ஏ ஃபண்டில் கட்டி ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ நம்ம பள்ளியோட விளையாட்டு மைதானம் இது, வாலிபால் கிரவுண்டு, இது கொக்கோ கிரவுண்டு. மிக சிறப்பாக இருக்குது, மிக ரம்யா. பின்னாடி பார்த்தா பெண்ண தென்னந்தோப்பு, ஒரு ஐநூறு மரம் இருக்கும். ஒரு அருமையான இயற்கை சூழல் கூடிய நமது பள்ளி முன்னாள் கோட்டை பள்ளி என்பதில் ஏன்னா இன்றைக்கி சுத்தமான காற்று, அருமையான விளையாட்டு மைதானங்கள், சுற்றி மரங்கள். பள்ளியிலே நெருக்கி ஒரு நூறு நூற்றம்பது மரக்கன்றுகள் வச்சுருக்கோம். அதனால் ஒரு ரம்மியமான காட்சி அளிக்கக்கூடிய நமது பள்ளி பாருங்கள், வாழ்த்துங்க. அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் கோட்டை என்றென்றும் உங்களோட வாழ்க வளமுடன்.